பயங்கர வெயிலுங்க எங்கள் சைட்லாம். அதுவும் இன்னைக்கு ஒரு வெயில் சுத்தமாக தாங்கலை, அப்படியே ஹீட்டாக இறங்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க, கலெக்ஷன் பார்க்கலாம். Hi ma'am, Megala ma'am hi, எப்படி இருக்கீங்க? Nirmala ma'am hi, Kala ma'am hi. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தரலாம். தம்ஸ் அப் கொடுங்க, லைக்ஸ் கொடுங்க. Revathi ma'am hi. Dhanalakshmi ma'am Kotagiri hi ma'am, எப்படி இருக்கீங்க? ஃப்ரைடே மேம் நீங்கள் ஒரு ஹாய் போடுங்க மேம். ரேவதி மேம் ஹாய் போடுங்க, நான் என்னன்னு பார்க்குறேன். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா 2-3 கஸ்டமர் இன்ஸ்கர்ட் போட்டது கொரியர் ஆஃபீஸில் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அதையும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். மேம் நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் செல் கையில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஹாய் போடுங்க, நான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
43 பேர் ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிடுங்கம்மா, அப்பதான் கலெக்ஷன் பார்க்க முடியும். எல்லாரும் எதிர்பார்த்த collection Hyderabad pure cotton saree with blouse. இன்னைக்கு அதுவும் ரொம்ப சுத்தமா நிக்கவே முடியல என்னால. கொஞ்சம் ஃபாஸ்டா ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிடுங்க. 58 பேர். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுமதி மேம் ஹாய். ஏன் இன்னைக்கு ஸ்லோவா வர மாதிரி இருக்கு? லைவே ஸ்லோவா வருது. ஃபர்ஸ்டா வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன் பார்க்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணுங்க. ரேணுகா மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? Premalatha ma'am hi. Nivetha ma'am 300னா அந்த 295 கரிஷ்மா சொல்றீங்களா? கரிஷ்மா நம்ம போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். ஒரு நாள் வீடியோஸ் போடுவோம். ஓகே, கண்டிப்பாக ஒரு நாள் அந்த வீடியோஸ் போடுவோம், கரிஷ்மா போடுவோம். அந்த 295 இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, அது கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோஸ் போடுவோம், சரிங்களா? ராம்கி, ராம், ரேணுகா மேம், நான் நல்லா இருக்கேம்மா. 70 பேர், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துடுங்க, முடியலை. ஏன்னா ரொம்ப இன்னைக்கு ஒரு வெயிலுங்க, சுத்தமாக என்னால் இந்த இடத்துல நின்று பேசவே முடியல, அந்த அளவுக்கு சரியான ஹாட்டாக இருக்கு. கலம்கரி காட்டனை அது ஆல்ரெடி கொடுத்தோன்னு நினைக்கிறேன். அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அது மெயிலை பற்றி விசாரிக்கணும். ஆர்டர் கொடுத்துட்டு மறந்துட்டேன். அதை நான் கேட்குறேன், கண்டிப்பாக அது பார்க்குறேன். என்னென்னு கலங்கரி காட்டன் கண்டிப்பாக பார்க்குறேன். அது ஜெய்ப்பூர் சைடு உள்ளது, நான் கண்டிப்பாக பார்க்குறேன். ஓகே, வாங்க வாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன், ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான். சூப்பரான ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கு. ஒரு லிமிட்டடான ஸ்டாக் தான் காட்ட போகிறோம். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. சுங்குடி காட்டன் வந்துருமா ரீஸ்? இன்னும் ஒரு 4-5 டேஸ்க்குள்ளே சுங்குடி காட்டன் போட்டுருவோம். 85 பேர் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா.
ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கலெக்ஷன் பார்க்கலாம். 100% பியூர் காட்டன் சாரீஸ் பார்க்க போறோம். ஏன்னா ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆக போகுது. எல்லாரும் இதுக்கு அடுத்தது ரொட்டேட் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க போறோம். ஒர்க் உள்ளவங்கலாம் பாவம். அது இந்த லீவ்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி கிளம்புறது ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆஃபீஸ் வேர், டீச்சர்ஸ் வேர்க்கான பியூர் காட்டன் சாரீஸ் செம்ம ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் சாப்பிட்டேன் மேம், நீங்க சாப்பிட்டீங்களா? தேவி மேம் ஹாய். ரேட் கண்டிப்பா சொல்றேன் சிஸ்டர். ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிடுங்க. காட்டன் பிளவுஸ் அதுவும் கொண்டு வரமா, வெயிட் பண்ணுங்க. எல்லாம் சொல்ல சொல்ல தான் ஞாபகம் வருது. ஆல்ரெடி அதெல்லாம் நான் ஆர்டர் கொடுத்தது தான். அது வீட்டை ஃபாலோ பண்ணாம விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஃபாலோ பண்றேன், கண்டிப்பா ஃபாலோ பண்றேன். ஸோ ஃபாஸ்டா ஃபாஸ்டா 98 பேர், இன்னும் 50 பேர் இருக்கீங்க. உடனே வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா கலெக்ஷனை சீக்கிரமா பார்த்துட்டு சீக்கிரமா ஆர்டர் எடுத்துட்டு எல்லாரும் சீக்கிரம் தூங்கிடலாம். அதனால சீக்கிரமா வாங்க. ஃபாஸ்ட் புக்கிங் தான். வாங்க, சீக்கிரமா வாங்க. Pure cotton saree, 100% pure cotton saree. 108 பேர் பார்க்கலாமா? லிமிட்டடான ஸ்டாக் தான், திரும்பவும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் இதை எவ்வளோ எடுத்துட்டு வந்தாலும் சரி, ஹைதராபாத் காட்டனை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ எடுத்துட்டு வந்தாலும் ஒரு பீஸ் கூட இருக்காது, எல்லாமே சோல்ட் அவுட் தான். ஆல்ரெடி இது வரைக்குமே நம்ம இது வந்து ஹைதராபாத் காட்டன் போட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 20 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வெறும் 430 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. 100% பியூர் ஹைதராபாத் காட்டன் சாரி. இது பியூர் காட்டன், ஓகேவா? இது ஒரே ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். சாரிலாம் செம்மையா இருக்குங்க. இந்த சாரி மட்டும் நான் எப்ப போட்டாலுமே சரி ஒரு பீஸ் கூட இருக்காது. சீரியஸா சொல்றேன், ஒரு பீஸ் கூட இருக்காது. அந்த அளவுக்கு பயங்கரமா ஒரு சேல் ஆகுற ஒரு சாரி. இங்க பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க. இதுதான் ஃபுல்லா பாடியோட டிசைன், சாரியோட ஃபுல் பேட்டர்ன். இதுதான் வந்து பல்லு. பல்லுவை மேட்ச் பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இதுதான் பிளவுஸ். சாரி நம்பர் 1, பியூர் காட்டன். திரும்பவும் சொல்றேன், 100% பியூர் காட்டன். அப்படியே சாஃப்ட் ஆயிடும். நீங்க துவைச்சி வேர் பண்றதுக்கு ரொம்ப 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 சாஃப்ட் ஆயிடும். அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப நான் ரொம்ப ஃபேட்டா இருப்பேன் சிஸ்டர், எனக்கு வந்து முன்னாடி கட்டினா புஷ்ஷுன்னு வருமா சிஸ்டர்? ஏன்னா இப்போ அது கஞ்சி இருக்கிறதால உங்களுக்கு மொட மொட தெரியும். நீங்க வாஷ் பண்ணி வேர் பண்ண சூப்பரான collection. 100% pure Hyderabad cotton sarees, pure Hyderabad cotton sarees. அப்படியே கலெக்ஷனோட பாத்துக்கங்க. இதுதான் ஃபுல் பேட்டர்ன்.
ஓகேவா? ரேட்டு அல்டிமேட்டான பிரைஸ். ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 430 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுமா. ஓகேவா? சாரி நம்பர் 2மா. கொஞ்சம் லிமிட்டடான ஸ்டாக் தான். ஏன்னா இன்னைக்கு என்னால் அதான் ரொம்ப முடியல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாதான் சரி வரும் எனக்கு. நான் ஆல்ரெடி உங்ககிட்டயே சொன்னல த்ரோட் பெயினாக இருக்குது அப்படின்ட்டு. அதனால் கொஞ்சம் லிமிட்டாக தான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் ஆர்டர் இருக்கிற ஸ்டாக் இருக்கிற வரையும் ஆர்டர் எடுப்பேன். அதனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 2மா. சாரி நம்பர் 2. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. காட்டன் சாரீஸ், டாப்ஸு, இன்ஸ்கர்ட்டு, நைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஹோல்சேலாக கிடைக்கும். அதை விட பெரிய விஷயம் என்னன்னா அந்த ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தருவோம். பட்டியல பேண்ட் அண்ட் சாலே வெறும் 295. பேண்ட்டு 200 ரூபா, சால் 95 ரூபா. 295 ரூபா பே பண்ணால் போதும். தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். நம்மளோட சேனலை அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம், நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். ஓகேவா? சாரி நம்பர் 2மா. சாரி நம்பர் 2. ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபாமா, ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 3மா. சூப்பரான கலர். சாரி நம்பர் 3. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 100% pure Hyderabad cotton sarees. Rate பார்த்தீங்கன்னா 430 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 3. Sorry number 4மா. அருமையான colour pattern, purple design. Saree number 4. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 4. சாரி நம்பர் 5மா. சாரி நம்பர் 5. ரேட் பார்த்தீங்கன்னா 430 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 5. சாரி நம்பர் 6மா. சாரி நம்பர் 6. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 6, pure cotton sorry. நீங்க சம்மருக்கு வேர் பண்ண சூப்பரான collection. Saree number 6, Hyderabad cotton saree collection. Rate பாத்தீங்கன்னா 430 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. வெறும் 430 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 7மா. சாரி நம்பர் 7, 430, 430. நம்பர் 7.
கொஞ்சம் லிமிட்டடான ஸ்டாக் தான். நம்பர் 8மா. சாரி நம்பர் 8. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. சாரி நம்பர் 8. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இன்னைக்கு ஒரு ஆஃபரா கொடுக்குறோம். வெறும் 430 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 9மா. சூப்பரான காம்பினேஷனுங்க. சாரி நம்பர் 9 pure cotton. திரும்ப சொல்றேன், வயசானவங்க, ஆபீஸ் போறவங்க, நான் பியூர் காட்டன் தரலாம், வேற எதுவுமே கட்ட மாட்டேன்டாமா, நீ இதை மிக்சடா இருந்தா சொல்லாத, அது மாதிரிலாம் கேட்பாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எல்லா வயசானவங்களும் வேர் பண்ணலாம் தாராளமா. 100% pure cotton. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 9. ரேட் பாத்தீங்கன்னா 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 10மா. சாரி நம்பர் 10. நம்பர் தெரியுற மாதிரி மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 10. இப்போ ஆர்டர் முடிஞ்சிருமா? ரொம்ப கலெக்ஷன்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்கு. ஆர்டர் முடிஞ்சோன்னு நான் லைவ் முடிஞ்சோன்னா நான் தான் போய் ஆர்டர் எடுப்பேன். நீங்க டக்குன்னு வந்து ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேவா? சாரி நம்பர் 11மா. சாரி நம்பர் 11. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 11. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 430 ரூபா free shipping. Pure cotton saree. Saree number 12. Saree number 12மா. Number தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் 12. Pure Hyderabad cotton sarees. Saree number 12. Rate பாத்தீங்கன்னா 430 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 13மா. சாரி நம்பர் 13. காஞ்சி காட்டன் கண்டிப்பா வரும் சிஸ்டர், வெயிட் பண்ணுங்க. 1ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். சாரி நம்பர் 13. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 430 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். திரும்பவும் சொல்றேன், எல்லா வயசானவங்களும் எடுங்க, தாராளமா கட்டலாம். பியூர் காட்டன். அதுவும் துவைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் துணி, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். சாரி நம்பர் 14மா. சாரி நம்பர் 14. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. Saree number 14. Okay, last collection வந்துட்டோம். லைவே முடிய போகுது. சாரி நம்பர் 15மா. சாரி நம்பர் 15. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. சாரி நம்பர் 15. ஓகேவா? லாஸ்ட் கலெக்ஷன் அதுதான். ஸோ இதுக்கு அடுத்து நான் குரூப்ல ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்றேன். ஸ்டாக் இருக்கிற வரையும் ஆர்டர் எடுக்கிறேன். எனக்கு ரொம்ப டல்லா இருக்கு சிஸ்டர். இன்றைக்கே லைவ் போட வேணாம் தான் நினச்சேன். ஸோ அதுக்குள்ளேயே எப்போவும் எனக்காக எதிர்பார்த்துட்டே இருக்கிற நீங்களாம் இருக்கீங்கல்ல, அதனால தான் வந்து ரொம்ப டல்லாக இருக்கேன். சீரியஸாக முடியவே இல்லை என்னால். அதனால் சின்னதாக ஒரு லைவ் அட்டன் பண்ணிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு தான். ஸ்டாக் இருக்கிற வரையும் ஆர்டர் எடுக்கிறேன். ஆனால் ஃபாஸ்ட்டாகவே புக் பண்ணிக்கிங்க. சூப்பரான கலெக்ஷன். திரும்ப ஒரு விஷயம் சொல்லிடுறேன், 100% பியூர் காட்டன். ஓகேவா? பியூர் காட்டன், பயப்படாமல் வாங்கலாம். Hyderabad காட்டன் யூஸ் பண்ணவங்க திரும்ப அதை பார்த்துட்டா வாங்காமல் விட மாட்டாங்க. அதனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. தண்ணி போல வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கு. என் ஃபேஸ் பாருங்க, எந்த அளவுக்கு வேர்க்குது பாருங்க, அந்த அளவுக்கு வேர்க்குது. ரொம்ப இன்னைக்கு அதுதான் பயங்கர வெயில் எங்கள் சைட்லாம், ரொம்ப முடியல. ஓகே, ஆர்டருக்கு போயிடலாம். எல்லோரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஆர்டர் கேட்குறவங்க ஆர்டர் கேளுங்க, டக்கு டக்குன்னு வாங்க. மெசேஜ் எப்படி வருது பாருங்க. <laughs> பாய் பாய் பாய்.